சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பெருவிழா நாளை மறுநாள் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்குகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் ஓலை குடிசையில் உருவாக்கப்பட்ட பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலம் இன்று பலரும் வியக்கும் வகையில் ஓங்கி வளர்ந்து நிற்கிறது. இதன் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு பெருவிழா நாளை மறுநாள் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆலயத்தின் பங்குத்தந்தை அருளப்பா, ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா வரும் இருபத்தொன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக கூறினார். செப்டம்பர் ஏழாம் தேதி தேர்வலமும் விழாவின் இறுதி நாளில் அன்னையின் பிறப்பு பெருவிழாவும் நடைபெறவுள்ளதாக பங்குத்தந்தை அருளப்பா கூறினார்.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் மாலை ஐந்தை முக்கால் மணிக்கு அன்னையின் திருவுருவம் தாங்கிய பன்னிரண்டு அடி நீளமுள்ள திருக்கொடியானது பவனியாக கொண்டு வரப்பட்டு அர்ச்சிக்கப்பட்ட பின் திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள எழுபத்தி ஐந்து அடி உயர கொடிக்கம்பத்தில் சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களால் ஏற்றி வைக்கப்படும். செப்டம்பர் மாதம் ஏழாம் நாள் மாலை ஐந்தரை மணிக்கு டாக்டர் ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களின் தலைமையில் பல்வேறு குருக்களோடு இணைந்து திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து ஆரோக்கிய அன்னையின் ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறும்.
இதேபோல் வேளாங்கண்ணி மாதா பேராலய விழா நாளை மறுநாள் கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் நடைபயணமாக சீர்காழியை கடந்து செல்கின்றனர். வெயில் அதிகமாக இருக்கும்போது ஓய்வெடுத்தும் காலை மாலை நேரங்களில் மாதாவின் திருப்பாடல்களை பாடியவாறும் ஊர்திகளில் ஒலிக்கவிட்டும் அவர்கள் நடந்து செல்கின்றனர்.